அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாம் அனைவருமே ஒரு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட கனவு என்ன அப்படின்னா, ஒரு சொந்த வீடு நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த கனவை நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய வகையில் ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய விதியிலேயே உங்களுக்கு சொந்த வீடு இல்லாவிட்டால் கூட இந்த அமலை செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நமக்கு பிடிச்ச முறையில் ஒரு சொந்த வீட்டை நமக்கு கொடுக்குறான். இதை பற்றிய ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த சம்பவத்தை மட்டும் நீங்கள் கேட்டுட்டு இந்த அமல்களை மட்டும் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா போதும், அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த வருஷத்தில் சொந்த வீடு உங்கள் கையில் இருக்கும் பாருங்கள். இப்போது அந்த சம்பவம் என்ன அப்படின்னா, மூசா அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஒரு தோழர் இருந்தார். அவர் பெரும் செல்வந்தர். அவருடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, அவருக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய பணத்தையும் தங்கத்தையும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியாத அளவிற்கு ஒரு பிரச்சனை. எப்படி ஒரு பிரச்சனை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நபர் ஒரு நாள் மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள தேடி வர்றாங்க. ஆனால் இந்த நபருடைய ஒரு விஷயத்தை மூசா அலைஹி வஸல்லம் அவங்க நோட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த நபர் என்ன செஞ்சாலும் அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்துட்டு அந்த நபர் கேட்குறாங்க, மூசாவே, எனக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த தங்கத்தையும் இந்த நகையும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியல, இதுவே எனக்கு நாளுக்கு நாள் பிரச்சனையாக மாறிட்டுருக்கு. அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருக்கான், பிச்சுக்கிட்டு கொட்டுறான், ஆனால் என்னால் அதை சமாளிக்க முடியலை, அல்லாஹ்வினுடைய அன்புக்கும் ரஹமத்துக்கும் ஈடு கொடுக்க என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்களாம், உங்களுடைய விஷயத்தை எல்லாம் நான் கேட்டேன், உங்களுடைய வளமையான ஒரு செயலையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் அந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா அல்லாஹ் தாலா பரக்கத்தை எடுத்துருவான், உங்களுக்கு இந்த கவலை இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அது என்ன அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த திக்கரை சொல்கிறீங்க இல்லையா, இந்த திக்கரை மட்டும் நீங்கள் நிறுத்திக்கோங்க, நீங்கள் நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு பரக்கத் தானாகவே போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மேலும் நீங்கள் எந்த அமலை நீங்கள் செஞ்சு உங்களுக்கு இந்த அளவு பரக்கத் வந்துச்சோ அந்த அமலையும் நீங்கள் நிறுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த நபர் செய்த அமல்களை முதல்ல பார்த்துருவோம். அது என்ன அமல் அப்படின்னா, அதுதான் முதல்ல யா பாசித்து அப்படிங்கிற அல்லாஹினுடைய பெயரை எழுபது முறை தினசரி ஓதுவாராம் அந்த பெரும் செல்வந்தர். அதற்கு பிறகு சூரா கௌசரை தினமும் ஏழு முறை ஓதிடுவாராம். அதற்கு பிறகு ஒவ்வொரு மக்ரிபுடைய தொழுகைக்கு பிறகும் சூரா வாக்கியாவை முழுவதுமாக ஓதி முடிச்சிருவாராம். இந்த மூன்றையும் தவறாமல் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அல்லாஹ் தாலா அவங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துட்டே இருக்கான். இதையும் தாண்டி அந்த நபர் ஒவ்வொரு செயலிலும் செய்யும் போதும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னா, அதுதான் அல்ஹம்துலில்லா.
எல்லா புகழும் அல்லாஹுக்கேங்கிற இந்த ஒரு புகழ் சொல்ல சொல்லிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதனால தான் அல்லாஹ் தாலா போதும் போதுங்கிற அளவிற்கு ரிசுக்கையும் பரக்கத்தையும் வாரி வழங்கியிருக்கான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லும்போது அந்த நபர் சொன்னாங்களாம், எனக்கு அல்லாஹ் தாலா கேட்குறத விட அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், அப்படி கொடுக்கும்போது நான் எப்படி நன்றி சொல்லாமல் இருக்க முடியும், அதனால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறத நான் நிறுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ உங்களுக்கு செல்வம் குறையாது, அல்லாஹ் தாலா அதிகமாக தான் கொடுப்பான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா அதை விட சிறந்ததை ஒன் ஒன்றை நமக்கு அல்லாஹ் தர்றான். ஆனால் நம்மள பலரும் இந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. அந்த நபருக்கு ஏராளமான அதிர்ஷ்டத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். எப்படி அப்படின்னா, அந்த நபர் ஒரு பழம் சாப்பிட்டா அந்த பழத்தை அல்லாஹ் தங்கமாக மாற்றிடுறானா. அந்த மனிதர் தன்னுடைய வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்க அப்படின்னா அந்த வீடே தங்கமாக மாறிடுதான். அல்லாஹால அந்த அளவுக்கு அந்த செல்வந்தருக்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் கொடுத்துருக்கிறான். அந்த செல்வந்தர் இந்த மூன்று அமலையும் இந்த அல்ஹம்துலில்லாவையும் கைவிடவே இல்லையாம். அதனால தான் அல்லாஹால இவ்வளவு ரிசுக்கை வந்து பரக்கத்தாக வழங்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் ரிசுக் அதிகமாகணுமோ, யாருக்கெல்லாம் சொந்த வீடு கனவு இருக்கோ, கண்டிப்பாக இந்த அமலை செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. சில நாள் சில மாதங்களுக்கு பிறகு பாருங்க, பண பிரச்சனை இல்லைன்னு சொல்வீங்க. ஒரே ஒரு பிரச்சனை தான் சொல்வீங்க, அல்லாஹ் கொடுக்குற பணத்தை எங்கே வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்வீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டையும் மனசுக்கு பிடிச்ச சொந்த வீட்டையும் அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான அமலை இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து நம்ம எல்லோருமே செய்ய தொடங்கணும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே பணப்பிரச்சனை இருக்குது, சொந்தமாக ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருடைய கனவாகவும் இருக்குது. அந்த கனவை நமக்கு பறக்கத்தான் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல் தான் இந்த அமல். எனவே இந்த அமலை நாம் அனைவருமே நம்பிக்கையோடு செய்து இதனுடைய சிறப்பின் காரணமாக எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கு தாராளமாக செல்வத்தையும் ஒரு சொந்த வீட்டையும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.